அன்பு பக்தர்களே, குரு பெயர்ச்சி வருஷத்துக்கு ஒரு முறை குரு பகவான் ஒரு ஒரு ராசியிலிருந்து முன்னொ மற்றொரு ராசிக்கு செல்வது வழக்கம். பன்னிரெண்டு ராசி அன்பர்களும் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பெயர்ச்சி எது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா குரு பெயர்ச்சி. காரணம் என்னென்னா, குரு வந்து இயற்கை சுபராக விளங்குகிறார். இயற்கையிலேயே ரொம்ப நல்லவர். ஒருவன் தவறு செய்திருந்தால் கூட தப்பு அந்த தப்பையெல்லாம் தன் பேரில் எடுத்துக்கிட்டு அவனை நல்லவனாக்கி அவனுக்கு ஒரு நற்கதியை நல் வழியை காட்டக்கூடியவர். அதனால தான் அவருக்கு குருன்னு பேர். அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய தவறுகளை எல்லாமே தன் பாரிலே எடுத்துக்கொண்டு அவனை நல்லவனாக்கி அவனுக்கு புண்ணியத்தை கொடுத்து சுபத்துவமாக அவனை உயர்ந்த நிலையில் வாழ வைக்கக்கூடிய எண்ணம் உடையவர். யாராக இருந்தாலும் இந்த குரு இதேன்னு ஒரு சப்போர்ட் பண்ணாருன்னா எப்பேற்பட்ட கஷ்டமும் உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட கஷ்டமும் உடனடியாக நிவர்த்தியாகும். இல்லை பெரிய சிக்கலில் இருந்தாலுமே கூட இதுக்கெல்லாம் அந்த குரு நினைப்பாரேயானால் பார்ப்பாரேயானால் இமீடியட் சொல்யூஷன், உடனடியாக அது எப்படியாவது உங்களை நான் கை பிடிச்சி மேலே அழைச்சிட்டு வந்து விட்டுருவார். இந்த குரு பெயர்ச்சி மே மாதம் பதினோராம் தேதி, ஆமாம் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மதியம் ஒரு மணி இருபது நிமிடத்திற்கு குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். ஒரு மிகப்பெரிய சுபத்துவமான நன்மையான ஒரு மாற்றம் ஏற்பட போகுது. இந்த உலகத்துக்கே கூட, இந்த பிரபஞ்சத்திற்கே கூட ஒரு பெரிய நன்மை ஏற்பட போகிறது. புதனுடைய வீட்டுக்கு போகக்கூடிய குரு பகவான் காலபுருஷனுக்கு மூன்றாம் இடத்திற்கு செல்ல போகிறார். எல்லாரும் முயற்சி எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கெல்லாம் வெற்றியை தரப்போகிறார். உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே கூட இந்த குரு பெயர்ச்சிக்காக ஒரு குரு பெயர்ச்சி யாகம், குரு பெயர்ச்சி பரிகார ஹோமம் ஒன்று நடைபெறுகிறது. அந்த பரிகார ஹோமத்தில் நீங்களும் பங்கு பெறலாம். சிறு சிறிய தொகை. உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்கள் இந்த குரு பெயர்ச்சியால் ஒரு நன்மை நடக்கணும், எனக்கு இது நடக்கணும் சாமி, பதவி வேணும், அல்லது பட்டம் வேணும், வேலை வேணும், அந்தஸ்து வேணும், ப்ரமோஷன் வேணும், அல்லது ஃபேமிலி சப்ஜெக்டு, மேரேஜ் சப்ஜெக்டு, அல்லது வந்து வம்ச அபிவிருத்தி, குழந்தை பாக்கியம், திருமணம், அல்லது பிஸ்னஸ் ரிலேட்டடாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், ஃபண்டு டிமாண்டு, வீண்பழி அவமானங்கள், வம்பு வழக்கு, அப்போ எந்த மாதிரியான ட்ரபுள்ஸ் இருந்தாலுமே கூட ஒரு பிரார்த்தனை செய்து இந்த யாகத்தில் நீங்கள் கலந்து கொள்வீர்களே ஆனால், நீங்கள் வரணுன்ற நேரில் வரணுன்ற அவசியம் கிடையாது. சங்கல்பம் செய்து வீட்டுக்கே கூட பிரசாதம் அனுப்பி வைக்கப்படும். அப்போ தவறாமல் இந்த யாகத்தில் நீங்கள் எங்கிருந்தாலும் பங்கு பெறலாம். அப்போ இந்த குரு பெயர்ச்சி உலகம் முழுவதும் வாழக்கூடிய அத்தனை அன்பர்களுக்கும் மிக முக்கியமாக திகழ்கிறது. ஸோ ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு பெயர்ச்சி என்ன செய்யறது என்ன செய்யுது, குரு என்ன செய்ய போகிறார், உங்கள் ராசிக்கு எத்தனாம் பாவமாக அமைகிறார், உங்கள் ராசிக்கு எத்தனாவது பாவத்தில் போயிட்டு குரு உக்காடுறாரு, அந்த குருவால் உங்களுக்கு எப்படியெல்லாம் நன்மைகள் நடக்க போகுது, இல்லை எந்தெந்த விதத்தில் நீங்கள் வந்து குருவிட்ட போய் நீங்கள் அவர்கிட்ட முறையிடலாம் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலை போய் பார்க்கலாம் வாருங்கள். விருச்சக ராசி நேயர்களே, அற்புதமான நேரம். ராசிக்கு எட்டாம் இடத்தில் குரு. பொதுவாகவே குரு நல்லவர். அதுவும் விருச்சக ராசி, விருச்சக விருச்சக லக்னம் எதுவாக இருந்தாலும், ராசியாக இருந்தாலும் லக்னமாக இருந்தாலும் குரு உங்களுக்கு படு சூப்பரானவர், ரொம்ப நன்மையை செய்யக்கூடியவர். இதனால் வரையில் விருச்சக ராசி என்பதிலே கடந்த ஒரு வருஷமாக உங்களை நல்ல முறையில் நல்ல நல்ல வாய்ப்புகளை கொடுத்து நல்ல மனிதர்களை எல்லாம் அறிமுகப்படுத்தி வாழ்க்கையில் உங்களை ஓரளவுக்கு முன்னுக்கு வர செய்தது இந்த குரு குரு பகவான் தான். அந்த குருவுடைய பார்வை உங்களுக்கு இருந்த காரணத்தினாலே பலவிதமான கஷ்டங்களிலிருந்து நீங்கள் காப்பாற்றப்பட்டீர்கள். அப்பேற்பட்ட சுபத்துவமான குரு இப்போ எட்டில் போய் மறைஞ்சுக்கிறாரே, அதனால் எங்களுக்கு எப்படி சாமி நன்மை நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ உங்களுக்கு அந்த அளவுக்கு ஆபத்து இல்லை என்பது தான் உண்மை. இப்போ ஜாதகத்தை பார்க்கும்போது நம்ம பத்து விஷயத்தையும் எல்லா கிரகத்தையும் ஒப்பிட்டு பார்க்கணும். அஞ்சாம் இடத்துல இருந்த ராகு விருச்சகத்திலே இருக்கக்கூடிய பாம்புக்கு சமம். பதினொன்னாக இருக்க ராகு கேதுவால் பல பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். தொழில் ஏமாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். பணங்காசு ஏமாந்துருப்பீங்க. வரவேண்டிய இடத்துல சரியான பணங்காசுகள் வந்திருக்காது. எல்லாம் கைகூடி வரக்கூடிய சமயத்தில் திடீர்னு ஒரு சில விஷயங்கள் கைவிட்டு போயிருக்கும். அப்போது ராகு கேது கீழே இறங்கிட்டாங்கன்னா விருச்சக ராசிக்கு ஆபத்து கிடையாது. குரு மறைஞ்சாலும் விருச்சக ராசிக்கு பாதிப்பு இல்லை. ஆனால் மறைந்த குரு கூட நிச்சயமாக நல்லது நடக்கும். சொத்து பத்துக்கள் அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு எனதருமை விருச்சக ராசி நேயர்களே. அதே போல் இடம் விற்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நல்ல ரேட்டு போகும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். அப்போ பாருங்க, குடும்பத்தில் ஒற்றுமை, பிரிந்த உறவுகள் எல்லாம் மீண்டும் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு. அப்போ எப்படி பார்த்தாலும் சனியை கூட இந்த குரு கண்ட்ரோல் பண்ணிடுவார். எனக்கு தெரிஞ்சு விருச்சக ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியாலும் அடுத்து நடக்க இருக்கின்ற குரு பெயர்ச்சியாலும் கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தைந்து சதவிகிதம் நன்மையான குரு பெயர்ச்சியாக அமைகிறது. ஒரு பயமாக இருக்குது, ஆரோக்கியம் போச்சு, உயிர் சம்பந்தப்பட்டது, உடல்நிலை சம்பந்தப்பட்டது, எந்த மாதிரியான பயமாக இருந்தாலும் அந்த பயமெல்லாம் விலகி நன்மை நடக்கும், நிம்மதி பிறக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.